நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கண்மணியோட திட்டமெல்லாம் ஆல்ரெடி வந்து நம்ம வீராவுக்கு வந்து தெரிஞ்சு போச்சுல, வான் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இது வந்து என்னோட ஃபேமிலி, தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா என்னை தாண்டி தான் நீ தொடர்ந்து பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம வள்ளி வந்து நம்ம மாறனுக்கும் வீராக்கும் வந்து ஃபஸ்ட் நைட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்து கண்மணியும் ராஜேஷோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து மாடியில் நின்று பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ராஜேஷோட அம்மா வந்து சொல்கிறாங்க, என்ன கண்மணி இப்படி ஆயிடுச்சு, இப்படி நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. வீரா வந்து உங்ககிட்ட என்ன சொன்னான், சத்தியமாக நான் வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியமெல்லாம் பண்ணி கொடுத்தான். ஆனால் இப்போ வந்து வந்துட்டாளே, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த வள்ளியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதான் அத்தை எனக்கும் ஒன்றும் புரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்மணி வந்து திகைச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. இப்படியே இருந்தால் என்ன, எப்படி நம்மளோட அடுத்த கட்ட திட்டம் என்னது அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்டுட்டாங்க. அந்த சைடு நின்று நம்ம வள்ளி வந்து கேட்டுறாங்க. கேட்டுட்டு கை தட்டிக்கிட்டே வராங்க. சூப்பர் சூப்பர், ரெண்டு பேரும் ஏதோ பிஸியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து இடையில டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டேனோ, ஏதோ திட்டமெல்லாம் காதில் கேட்டுச்சு, என்ன திட்டம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இனிமேல் வந்து நீங்கள் எந்த திட்டம் போட்டாலும் அது இங்கே வந்து செல்லுபடி ஆகாது. ஏன்னா என் மருமக வந்துட்டா, சாரி சாரி என்னோட மக, என் மகன் வந்துட்டா. இனிமேல் நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, இந்த திட்டம் வந்து உங்கள் பப்பு வந்து இங்கே வேகவே வேகாது. எதுனாலும் என் மக பார்த்துக்கிடுவா, சரியா? இது வரைக்கும் தான் எனக்கு பயம் இருந்துச்சு. உங்களை நினச்சாலே என்ன பண்ண போகிறீங்களோ ஏது பண்ண போகிறீங்களோ சொல்லிட்டு நான் வந்து பயந்துக்கிட்டே இருந்தேன். இனிமேலாம் பயப்படுற மாதிரி இல்லை, எல்லாத்தையுமே என் மக பார்த்துக்க போகிறா, சரியா? இனிமேல் வந்து ஒழுங்காக அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா உங்கள் ரெண்டு பேர்த்தையும் என் மகன் மூலியமாக வந்து நான் வந்து அடக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம வீராவுக்கு வந்து பயங்கரமாக பில்டப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம வள்ளி. அவங்க ரெண்டு பேரால் எதுவுமே பேச முடியல, அமைதியாகவே இருக்காங்க, வாயவே திறக்கலை. சரி சரி போய் வேலையை பாருங்கள், எனக்கும் வேலை இருக்குது, என் மருமகளுக்கும் என் மகனுக்கும் நான் வந்து இது பண்ண போகிறேன், ஃபஸ்ட் நைட் வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. என்னது ஃபஸ்ட் நைட்லாம் வைக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம கார்த்தியும் ராகவனும், ஏய் அத்தை வருதுடா போடா, அத்தையோட பேசினா அப்பா பார்த்தா திட்டுவாருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கே நழுவ பார்க்காங்க. டேய் இங்கே வாங்கடா, என்னை பார்த்தோன்னே எங்கடா போகிறீங்க? ஏன்டா உங்களுக்கு கொஞ்சமாக கூறுபாடு இருக்காடா? உங்கள் தம்பி கல்யாணம் நடந்துருச்சு, அடுத்தவனுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு உங்களுக்கு கொஞ்சமாக கூறுபாடு இருக்காடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் என்ன பண்ண சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ராகவன் கேட்டவனையும், அவனுக்கு ஃபஸ்ட் நைட் ரெடி பண்ணலடா, இந்தாங்கடா காசு, போடா நீ போய் வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் போய் நல்லா பூ நிறைய வாங்கிட்டு வா. டேய் கார்த்தி, நீ வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ஆளெல்லாம் பார்த்து கூட்டு வாடா, இந்த செல்லுலலாம் பார்க்குறேன் சூப்பர் சூப்பராக டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது மாதிரி ஒரு ஆளை பார்த்து நல்ல ஆளை கூட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராகவன் வந்து சொல்கிறாங்க, டேய் பாத்தியா அத்தைக்கு வந்து டச் ஃபோன் வாங்கி கொடுக்காதுன்னு சொன்னேன், இப்போ வாங்கி கொடுத்ததுலேருந்து பாத்தியா அது என்ன அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டேய் வாய் பேசாமல் போய் வாங்கிட்டு வாங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை எங்களால் போக முடியாது, அப்பா திட்டுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் என்னடா அப்பா திட்டுவார் அம்மா திட்டுவாருன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க, இந்நேரம் உங்களுக்கு மட்டும் கல்யாணம் நடந்திருந்தா ராகவன் எப்படியாடா இருப்பான், அப்பா என்ன பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தாட்டு போட்டு தடபடல அதான் ரெடி பண்ணியிருப்பான்டா. எனக்கு உங்களை நினச்சாலே எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குடா, 1000 நாள் ராகவன் ராகவன் தான்டா, காசை கொடுங்கடா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு கடைக்கு ஃபோன் போடுறாங்க.
கடையில் வேலை பார்க்குற பசங்களுக்கெல்லாம் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, டேய் ஒரு 4-5 பேர் உடனே கிளம்பிங்க வாங்கடா, உங்கள் அண்ணனுக்கு வந்து இன்றைக்கி ஃபஸ்ட் நைட்டு டெக்கரேஷன்லாம் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வாரம்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே மாசாக கிளம்புறாங்க. 3 பொண்ணுங்க 3 பசங்க எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. கொஞ்சம் நேரத்தில் வந்து எனக்கு என்னடா ஆள் இல்லைன்னு ரெடி பண்ணி ஆள் இல்லைன்னு பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா, பார்த்தீங்களாடா நான் கூப்பிட்டோன்னே ஆள் எப்படி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்துடுறாங்க. வந்த உடனேயும் அக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் முதலாளி இருந்தால் திட்டுவாரோ அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அண்ணன் எங்கே இல்லை, அண்ணன் வந்து வெளியில் போயிட்டார், வர்றதுக்கு சாயங்காலம் ஆயிரும், போங்க போங்க எல்லாம் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து டக்குன்னு டெக்கரேஷன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம மாறன் வந்து வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு வந்து நம்ம வள்ளி வந்து வராங்க. டேய் என்னடா இப்படி நின்றுக்கிட்டு இருக்க, போய் மச மசன்னு இல்லாமல் ரெடி ஆகுடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னத்தை சொல்கிற, எதுக்கு என்னை ரெடியாக சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எதுக்கு ரெடியாக சொல்லிக்கிட்டு இருக்கேனா, இன்றைக்கி உனக்கு ஃபஸ்ட் நைட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அத்தை நீ வேற, அவள் எதுக்கு இங்கே வந்தானே எனக்கு தெரியலை, எனக்கு என்னமோ நீ தான் ஏதோ பேசி கூட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் என்னடா பேச போகிறேன், வீரா வந்து நல்ல பொண்ணு, ஒரு சின்ன ஈ எறும்பு கூட வந்து துரோகம் நினைக்க மாட்டாள், அவளுக்கு தெரியாதா நம்மளால் வந்து எத்தனை பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எத்தனை பேர் வந்து இப்போ கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியும், அதனால தான் கிளம்பி வந்திருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் அவளா? அதெல்லாம் கிடையாது, மித்த விஷயத்தில் வேணால் பாவப்படுவா, ஆனால் என் விஷயத்தில் வந்து அவள் பாவப்பட மாட்டா சரியா, அதனால் வந்து இதெல்லாம் நான் நம்புகிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் உண்மையை தாண்டா, வீராவா தாண்டா மனசு மாதிரி வந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அவளாக வந்தா, ஆட்டோவில் ஏறுன்னு சொன்னால் நானும் ஏறினேன், விறுவிறுன்னு கூப்பிட்டு வந்துட்டா, இதுக்கு பின்னாடி நீ தான் இருக்கேன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் விடு, போய் ஃபஸ்ட் நைட்டுக்கு ரெடியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ஃபஸ்ட் நைட்டா அப்படிங்கிற மாதிரி மாறன் கேட்காங்க. ஆமாம் ஃபஸ்ட் நைட்டு தான், வாயை புழக்காத, போய் ரெடியாகு, எல்லாம் நடக்க வேண்டிய காலத்தில் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே கண்மணி வந்து கேட்காங்க, நிறுத்துங்க, எதுக்கு இப்போ என் தங்கச்சிக்கு வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் நைட் ரெடி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உன் தங்கச்சிக்கு நியாயப்படி பார்த்தா நீ தான் முன்னாடி நின்று அவளுக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொடுத்துருக்கணும், ஆனால் இப்போ பார்த்தா நான் பண்ண வேண்டியதாக இருக்குது, எல்லாம் என் கிறகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து கோவப்பட்டுட்டே விறுவிறுன்னு நம்ம கண்மணி வந்து நம்ம வீரா கிட்ட வந்து போகிறாங்க. ஏய் வீரா, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, நீ எப்படி இந்த வீட்டுக்கு வந்த, நீங்கள் வரமாட்டேன்னு நான் நினச்சிக்கிட்டு நீ சொன்னதுனால தான் நான் அங்கேருந்து கிளம்பி வந்தேன், இப்போ பார்த்தா நீ கிளம்பி வந்து உட்காந்துருக்க, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, உன்னை யாரடி என்ன சொன்னா, அந்த வள்ளி வந்து எது சொன்னாங்களா, உடனே உன்னை கிளம்பி வர சொன்னாங்களா, சொல்லுடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னை யாருமே வர சொல்ல, நானும் அதான் கிளம்பி வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எவ்வளோ தைரியம் தான் நீ கிளம்பி வந்திருப்ப, உடனே இந்த இடத்த விட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னால் போக முடியாது, இந்த வீட்டுக்கு நான் வாழ வந்திருக்கேன், நீ இந்த வீட்டுக்கு எப்படி ஒரு மருமகளோ நானும் அதே உரிமையோடு தான் வந்திருக்கேன், என்னை நீ போக சொல்கிறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் எப்படிடி நீ வந்து நம்ம அண்ணனோட கொன்னவனோட சேர்ந்து வாழுவ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, அண்ணன் அவன் கொன்னான்னு பார்த்தியா, இது ஒரு ஆக்சிடென்ட், எல்லாருமே எதிர்பாராத விதமாக வந்து நடக்கிறது தான், அண்ணனே வந்து இப்படி நடந்திருந்தா என்னை சேர்த்தான் வச்சுருப்பான் சரியா, நீ வந்து தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே இருக்காதடி நீ போடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் கண்மணி உன் திட்டத்தெல்லாம் நான் கண்டுபிடிச்சி எதுவும் பண்ணிடுவேன் நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திகச்சு போயிடுறாங்க. ஆமாடி நான் வந்து எல்லாம் திட்டம் தாண்டி போட்டிருக்கேன், அவனை வந்து சீரழிக்க தான் இந்த குடும்பத்துக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அந்த நினப்பு இருந்தால் அதை வந்து குழி தோண்டி புதைச்சிரு, இனிமேல் என்னையை மீறி இந்த வீட்டில் நீ எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மாசா சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம வீரா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.